வணக்கம். பைபிளை முழுவதாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் ஒன்று குறிப்பேடு ஒன்பதாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று பதது சதவீத நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க, தொடங்குவோம். சிறை மீண்ட மக்கள். இஸ்ரயேலர் அனைவரும் தங்கள் தலைமுறை அட்டவணையின்படி பதிவு செய்யப்பட்டனர். இவை இஸ்ரயேல் அரசர்களின் வரலாற்று நூலில் எழுதப்பட்டுள்ளன. யூதா மக்கள் அவர்களது துரோகத்தை முன்னிட்டு பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டனர். தங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் நகர்களிலும் முதன்முதலாக குடியேறியவர்கள் இஸ்ரயேலரும் குருக்களும் லேவியரும் கோவில் பணியாளருமே. யூதா, பென்யமின், எப்ராயிம், மனாசே மக்களுள் எருசலேமில் குடியிருந்தவர் ஊத்தாய், இவர் அம்மிகூதின் மகன், இவர் ஓம்ரியின் மகன், இவர் இம்ரியின் மகன், இவர் பானியின் மகன், இவர் பெரேச்சியின் புதல்வருள் ஒருவர், இவர் யூதாவின் மகன். சீலோன் மரபில் தலைமகன் அசாயாவும் அவர் புதல்வரும். கேராகின் புதல்வருள் யெகுவேல், அவர் உறவினர் அறுநூற்று தொன்னூறு பேர். பென்யமின் புதல்வருள் சல்லு, இவர் மெசுல்லாமின் மகன், இவர் ஓதவியாவின் மகன், இவர் அஸ்னுவாவின் மகன். எரோகாமின் மகன் இப்னயா. மிக்ரியின் புதல்வராகிய உசியின் மகன் ஏலா. இப்னயாவின் புதல்வராகிய இரகுவேலுக்குப் பிறந்த செபத்தியாவின் மகன் மெசுல்லாம். தலைமுறை அட்டவணைப்படி அவர்கள் உறவினர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேர். இந்த ஆள்கள் அனைவரும் தங்கள் மூதாதையர் மரபில் குடும்பத் தலைவர்களாயிருந்தனர். எருசலேமில் வாழ்ந்த குருக்கள். குருக்கள் யெதாயா, யோயாரிபு, யாக்கின், அசரியா, இவர் இல்க்கியாவின் மகன், இவர் மெசுல்லாமின் மகன், இவர் சாதோக்கின் மகன், இவர் மெராயோத்தின் மகன், இவர் கடவுளின் இல்ல பொறுப்பாளரான அஹித்தூபின் மகன். அதாயா, இவர் மல்கியாவின் புதல்வரான பஸ்கோருக்கு பிறந்த எரோகாமின் மகன், இவர் அதியேலின் மகன், இவர் யாகிசேராவின் மகன், இவர் மெசுல்லாமின் மகன், இவர் மெசில்லேலித்தின் மகன், இவர் இம்மேரின் மகன். அவர்கள் உறவினரும் அவர்கள் மூதாதையர் மரபில் குடும்பத் தலைவர்களுமாயிருந்த ஆற்றல் மிகு வீரர் ஆயிரத்தி எழுநூற்று அறுபது பேர். இவர்கள் கடவுளின் இல்லப்பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். எருசலேமில் வாழ்ந்த லேவியர். லேவியருள் செமாயா, இவர் அசூபின் மகன், இவர் அஸ்ரிகாமின் மகன், இவர் அசபியாவின் மகன், இவர் மெராரியின் புதல்வருள் ஒருவர். பகபக்கர், எரேசு, காலால், ஆசாவின் புதல்வர் சிக்ரிக்கு பிறந்த மீகாவின் மகன் மத்தனியா. எதுத்தூனின் புதல்வன் காலாலுக்கு பிறந்த செமாயாவின் மகன் உபாதியா. நெட்ரோபாவியரின் சிற்றூர்களில் வாழ்ந்த எல்கானாவுக்கு பிறந்த ஆசாவின் மகன் பெரக்கியா.
எருசலேமில் வாழ்ந்த கோயில் காவலர். வாயில் காப்போர் சல்லூம், அக்கூப், தல்மோன், அஹிமான் மற்றும் இவர்கள் உறவினர். சல்லூம் இவர்களின் தலைவர். இவர்கள் இன்று வரை கிழக்கில் அரச வாயிலை காத்து வருகின்றனர். இவர்களே லேவியர் பாளையத்தின் காவலராயிருந்தவர்கள். கோராகின் புதல்வர் எபியாசாப்புக்கு பிறந்த கோரேயின் மகன் சல்லூமும் அவர் தந்தையின் வீட்டாரும் உறவினருமாகிய கோராகியரும் கூடார நுழைவாயில் மேற்பார்வை பணிக்கு நியமிக்கப்பட்டிருந்தனர். முன்பே அவர்களின் மூதாதையர் ஆண்டவரது பாளையவாயிலை காத்து வந்தனர். எலெயாசர் மகன் பினகாஸ் முற்காலத்தில் அவர்களின் அதிகாரியாக இருந்தார். ஆண்டவர் அவரோடு இருந்தார். மெசிலேமித்தியாவின் மகன் செக்கரியா சந்திப்பு கூடார நுழைவாயிலின் காவலராக இருந்தார். நுழைவாயில்களை காப்பதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட இவர்களின் எண்ணிக்கை இருநூற்று பனிரெண்டு. இவர்கள் தங்கள் சிற்றூர்களில் தலைமுறை அட்டவணைப்படி பதிவு செய்யப்பட்டவர்கள். அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாயிருந்ததால் தாவீதும் திருக்காட்சியாளர் சாமுவேலும் அவர்களை பணியில் அமர்த்தினார்கள். அவர்களும் அவர்கள் புதல்வரும் கடவுளின் இல்லக் கூடாரத்தின் வாயில்களை காத்து வந்தனர். வாயில் காப்போர் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய நான்கு பக்கங்களிலும் இருந்தனர். சிற்றூர்களில் இருந்த அவர்களின் உறவின் முறையினர் ஏழு நாட்கள் இவர்களோடு இருக்க மாறி மாறி வரவேண்டும். தலைமை வாயில் காவலராகிய நான்கு லேவியரும் கடவுளின் இல்ல பண்டகசாலைகளுக்கும் கருவூலங்களுக்கும் பொறுப்பாளர்களாயிருந்தனர். காவல் காக்கும் பொறுப்பு அவர்களுக்கு இருந்ததால் அவர்கள் கடவுளின் இல்லத்தைச் சுற்றிலும் இரவில் தங்கியிருந்து காலைதோறும் கதவுகளை திறந்து விடுவார்கள். வேறு லேவியர் அவர்களில் சிலரிடம் வழிபாட்டுக்குரிய கலங்களின் பொறுப்பு இருந்தது. அவற்றை உள்ளே கொண்டு போகும்போதும் வெளியே கொண்டு வரும்போதும் எண்ணி சரிபார்ப்பர். மற்றும் சிலரிடம் தட்டுமுட்டுகள், எல்லா புனித கலங்கள், மிருதுவான மாவு, திராட்சை ரசம், எண்ணெய், சாம்பிராணி, நறுமணப் பொருள்கள் ஆகியவற்றின் மேல் பொறுப்பு தரப்பட்டிருந்தது. குருக்களின் புதல்வர் சிலர் நறுமணப் பொருள்களிலிருந்து நறுமண கலவை தயாரித்தனர். கோராகியரான சல்லூமின் தலைமகன் மத்தித்தியா என்ற லேவியருக்கு தட்டைச் சட்டியில் பண்டங்கள் சுடும் பொறுப்பு விடப்பட்டிருந்தது. அவர்கள் உறவினராகிய கோகாத்தியரின் புதல்வருள் சிலருக்கு ஓய்வு நாள்தோறும் திருமுன் அடுக்கும் அப்பங்களை தயாரிக்கும் பொறுப்பு அளிக்கப்பட்டிருந்தது. இவர்களில் லேவியரின் மூதாதையருள் பாடகர் கடவுளின் இல்ல அறைகளிலேயே தங்கியிருந்தனர். ஏனெனில் அவர்கள் இரவும் பகலும் பணி செய்ய வேண்டியிருந்ததால் பிற பணியின்றி கடவுளின் இல்ல அறைகளிலேயே தங்கியிருந்தனர். தலைவராகிய இவர்களே தலைமுறை அட்டவணைப்படி லேவியருள் குடும்பத் தலைவர்கள். எருசலேமில் குடியிருந்த தலைவர்கள். அரசர் சவுலின் மூதாதையரும் வழிமரபினரும். கிபயோனில் கிபயோனின் தந்தை ஏயியல் வாழ்ந்து வந்தார். அவர் மனைவியின் பெயர் மாக்கா. அவர் தலைமகன் அப்தோன். மற்றவர்கள் சூர், கீஸ், பாகால், நேர், நாதாபு, கெதார், அகியோ, செக்கரியா, மிக்லோத்து. மிக்லோத்துக்கு சிமயாம் பிறந்தார். இவர்கள் எருசலேமில் தங்கள் உறவின் முறையாரோடு வாழ்ந்து வந்தார்கள். நேருக்கு கீஸ் பிறந்தார். கீசுக்கு சவுல் பிறந்தார். சவுலுக்கு யோனதான், மல்கிசூவா, அபினதாபு, எஸ்பாகால் ஆகியோர் பிறந்தனர். யோனதானின் மகன் மெரிபுபாகால். மெரிபுபாகாலுக்கு மீகா பிறந்தார். மீகாவின் புதல்வர்கள் பித்தோன், மெலேக்கு, தகரேயா, ஆகாஸ். ஆகாசுக்கு யாரா பிறந்தார். யாராவுக்கு அலமேத், அஸ்மாவேத், சிம்ரி பிறந்தனர்.
சிம்ரிக்கு மோட்சா பிறந்தார். மோட்சாவுக்கு பினையா பிறந்தார். இவர் மகன் இரபாயா. இவர் மகன் இலையாசர். இவர் மகன் ஆட்சேல். ஆட்சேலுக்கு ஆறு புதல்வர்கள் இருந்தனர். அவர்கள் பெயர்களாவன அஸ்ரிகாம், பொக்கரு, இஸ்மயேல், செயர்யா, உபாதியா, ஆனான். இவர்கள் ஆட்சேலின் புதல்வர்கள். நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.